Hello friends, welcome to Jeba cooking home. இன்றைக்கி இந்த வீடியோவில் சௌ சௌ சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பருப்பு வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இப்போ என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பூண்டு உரித்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்புறம் சாம்பார் தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சௌ சௌ வந்து இந்த அளவுக்கு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கனாலும் அதை வந்து சாப்பிட்றதுக்கு, அதாவது அதில் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்போ வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே தான் கூட்டி வைக்க போகிறோம். சௌ சௌலாம் வந்து உடஞ்சிலாம் போகாது. நீங்கள் வந்து தாராளமாக குக்கர்லேயே எல்லாத்தையும் ஆட் பண்ணி வைக்கலாம், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு ஒரு குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விடுங்க. கடை பருப்பாக அப்படி இருந்துச்சுன்னா ஒரு விசில் விட்டால் போதும், ரேஷன் பருப்பு தான். அதுக்கப்புறம் 2 விசில் விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, விசில் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பதம் வந்துடும். இந்த பதத்தில் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னாலே சௌ சௌலாம் உடையாது. நீங்கள் தைரியமாக கிண்டலாம். நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா பருப்பு வந்து உள்ளே இருக்கிற பருப்பு வந்து அப்படியே நம்ம கரண்டி வச்சு கிண்டும் போதே அது நஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். புளி தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சுடு தண்ணியில் தான் அந்த புளியை ஊற வச்சுருந்தேன், அதனால் அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி வந்து நீங்கள் ஒரு வாட்டி குக்கரில் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் பருப்பை தனியாக வேக வச்சு பண்ணுறதுமே நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை தாளிக்கலாம். தாளிச்சிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னா, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் என்கிட்ட இருந்துச்சு, அதையும் கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி வத்தல் வந்து ஒரு 2 வத்தல் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாப்பா சாப்பிட மாட்டா அப்படிங்கிறக்காக குழந்தைங்களுக்காக வைக்கிறதுனால இந்த மாதிரி காரம் போடாமல் வைக்கணும் அப்படிங்கிறக்காக வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வத்தல் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது கூட கலந்து விட்டு அதுக்கப்புறம் தாளித்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதை சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் துருவல் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங்.